வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ. சொர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். தகவல் பெறும் உரிமைச் சட்டம் 2005, அதில் பிரிவு 20(2). இந்த பிரிவு 20(2) என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொது தகவல் அலுவலர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு மாநில தகவல் ஆணையம் பரிந்துரை செய்யலாம். மாநில தகவல் ஆணையத்துக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு அந்த பிரிவு 20(2) சொல்லியிருப்பாங்க. இப்போ என்னென்ன காரணத்துக்காக ஒரு PIO மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த மாநில தகவல் ஆணையம் ரெக்கமெண்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ தப்பை பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக உடனே மாநில தகவல் ஆணையம் அந்த PIO மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். ஒரு கம்ப்ளைண்ட் வருது அல்லது ஒரு அப்பீல் வருது அப்படின்னு சொன்னால் அந்த கேஸை பெருஸ் பண்ணி பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட அந்த பொது தகவல் அலுவலர் எந்த விதமான காரணமும் இல்லாமல் வேண்டுமென்றே சில தப்புகளை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால், அதுவும் தொடர்ச்சியாக சில தப்புகளை பண்ணிக்கிட்டு வர்றாரு அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆனால் மட்டும்தான் அந்த PIO மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மாநில தகவல் ஆணையம் ரெக்கமெண்ட் பண்ணும். இப்போ அது என்ன மாதிரியான தப்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம்னா, ஒரு RTI petition வருது, எந்த காரணமும் சொல்லாமல் வேண்டுமென்றே அந்த மனுவை வாங்கிறதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணுறது, விண்ணப்பத்தை வாங்க மறுத்தல், அந்த மாதிரி பண்ணியிருந்தான்னு சொன்னால் அவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை பாயும். அடுத்ததான் RTI act படி ஒரு பெட்டிஷன் வந்த தேதியிலிருந்து 30 நாளுக்குள்ளே அதுக்கான பதிலை கொடுக்கணும்னு டைம் லிமிட்டை வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த 30 நாள் கடந்தும் ஒரு PIO பதில் கொடுக்காமல் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவர் மேலேயும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததான் ஒரு பெட்டிஷன் வந்துருச்சு, அதில் சில தகவல்கள் கேட்டிருக்கிறாங்க. கேட்டிருக்கிற தகவல்களை முழுமையாக கொடுக்காம இருந்தாலோ அல்லது இன்கரெக்ட் தகவல்களை கொடுக்க தவறான தகவலை கொடுத்தாலோ அல்லது திசை திருப்பும் வகையிலான தகவல்களை கொடுத்தாலோ, மிஸ்லீடிங் இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த மாதிரி அது இன்கம்ப்ளீட்டு, இன்கரெக்டு, மிஸ்லீடிங் இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த மாதிரி ஏதாவது தகவலை கொடுத்து அதன் மாதிரியான செயல்பாடில் அவர் ஈடுபட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் மேலேயும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணோம். அடுத்ததான் கொடுக்கப்படக்கூடிய தகவல்கள் அடங்கி இருக்கக்கூடிய ரெக்கார்டுகளையோ அல்லது டாக்குமெண்ட்டையோ இந்த PIO destroy பண்ணிடுறார் அப்படின்னு சொன்னால் அவர் மேலேயும் ஒழுங்கு நடவடிக்கை கண்டிப்பாக பாயும். அடுத்ததான் தகவல்களை கொடுப்பதற்கு தடையாக இவரது செயல்பாடுகள் ஏதாவது இருந்தால் அவர் மேலேயும் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதனால் எல்லா நேர்வுகள்லேயும் வந்து ஒழுங்கு நடவடிக்கைக்கு தகவல் ஆணையம் ரெக்கமெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து அந்த கேஸில் அந்த PIO எப்படி ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு, அவருடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமாங்கிறத மாநில தகவல் ஆணையம் முடிவு பண்ணும். பெரும்பாலான கேஸில் ஃபைன் போட்டு அதோடு நிறுத்திடுவாங்க, ஒழுங்கு நடவடிக்கைக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. சில கேஸுகளில் மட்டும்தான் இந்த டெலிபரேட்டாக தப்பு பண்ணியிருக்கக்கூடிய PIO மேலே மட்டும்தான் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க, ஒரு PIO ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, அவர் டெலிபரேட்டாக தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத மாநில தகவல் ஆணையம் உறுதிப்படுத்திருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த PIO மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி சம்மந்தப்பட்ட பப்ளிக் அத்தாரிட்டிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ எந்த விதியின் கீழ் அந்த PIO மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். தமிழ்நாடு அரசு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு குடிமை பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகளின் கீழ் தான் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம 17Bயின் கீழ் தான் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா violation of conduct rule, conduct ரூலில் rule 20 மீறிய செயலாக தான் அதை பார்க்கணும். ஏன்னா கடமை தவறிவிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சார்ஜஸில் சொல்ல வேண்டியிருக்கும். அந்த ரூல் 20 என்ன சொல்லியிருப்பாங்கன்னா கடமை உணர்வோடும் பற்றுடனும் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ பெரும்பாலும் இந்த கேஸுகளில் எப்படி வரும் அப்படின்னு சொன்னால் அந்த PIO அவருடைய கடமையை சரியாக செய்யலை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்கும். இப்போ ஒரு RTI petition வாங்காமல் இருந்திருந்தாருன்னு சொன்னால் அவர் கடமையை செய்யலைன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாங்கின பெட்டிஷனுக்கு 30 நாளுக்குள்ளே பதில் கொடுக்காமல் இருந்திருந்தாருன்னு சொன்னால் கடமை தவறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் வேறு மாதிரி நம்ம பார்த்தோம்னாக்கும் இன்ஃபர்மேஷன் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டையோ ரெக்கார்டையோ டெஸ்ட்ராய் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால் அது வந்து கிரேவ் மிஸ்கான்டக்ட் அப்படிங்கிறதுல கொண்டு போகலாம். அதுக்கு வந்து அவர் மேலே அதுக்கான சார்ஜஸை ஃப்ரேம் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் பொதுவாக என்ன போடலாம், ரூல் 20 மீறிட்டார், கடமை தவறிட்டார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை சுமத்தி 17Bயின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். இப்போ அந்த மாதிரி வரும்போது இதில் அந்த PIOவுக்கு மட்டும்தான் பங்கு அப்படின்னு மற்றவங்கெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜாயின்ட் டைரக்டரோ டெப்டி டைரக்டரோ PIOவாக இருந்து அவருக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, அவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னு சொன்னால் அது அவரோடு நின்றாது. இப்போ அவர் என்ன பண்ணுவார், அடுத்த கட்டமாக இந்த பெட்டிஷனை யார் வாங்காமல் இருந்தா, தபாலில் யாராவது இருந்தாங்களா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இல்லை அது செக்ஷனுக்கு வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ளே பதில் ஃபர்னிஷ் பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து டேபிளுக்கு ஃபைல் புட்டப் பண்ணாமல் இருந்தாங்களா அப்படின்னு சொன்னால் அந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அந்த அசிஸ்டண்ட்டு, அந்த சூப்பரண்டு இவங்க எல்லாமே வந்து பதில் சொல்லணும். அப்போ அவங்க மேலே வந்து அவர் தனியாக ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பார், அல்லது யார் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணுமோ அவருக்கு அவர் வந்து நோட் அனுப்பிச்சிடுவார். அதனால் இந்த RTI petition அப்படிங்கிறது ஒரு PIO சம்மந்தப்பட்டது மட்டும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது தவறு.
அதில் யார் யாரெல்லாம் இன்ஃபர்மேஷன் ஃபர்னிஷ் பண்ண வேண்டியிருக்குமோ அத்தனை பேருக்குமே அதில் கூட்டு பொறுப்பு இருக்குது அப்படின்னு பார்த்து தான் ஒரு ஆர்டிஐ பெட்டிஷனை டீல் பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஆர்டிஐ பெட்டிஷன் வருது அப்படின்னு சொன்னால் அதில் கொடுக்கக்கூடிய பதில் வந்து நம்மகிட்ட கைவசம் ரெடியாக இருக்குன்னு சொன்னால் அன்னைக்கே வந்து அதுக்கு பதில் கொடுத்து அனுப்பிச்சிருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இது மெதுவாக கொடுத்துக்கலாம், நம்மகிட்ட தான் இன்ஃபர்மேஷன் இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பெட்டிஷனை கிடப்பில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் பார்த்தா வேறு அர்ஜென்ட் ஒர்க்கெல்லாம் வந்துடும். நம்ம இந்த பெட்டிஷன் வந்ததே மறந்துடுவோம். 35 நாள் 40 நாள் போனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஐ பெட்டிஷன் வந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்போ வந்து அது காலம் கடந்து அதுக்கு பதில் கொடுத்தோம்னா அதன் மூலம் நமக்கு வந்து நிறைய சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு ஆர்டிஐ பெட்டிஷன் வருதுன்னு சொன்னால் அதுக்கு வந்து அதிமுக்கியத்துவம் கொடுத்து அதில் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து பதிலை கொடுத்து அந்த பெட்டிஷனை க்ளோஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அதில் நடவடிக்கை எடுக்கிறது எல்லாத்துக்குமே நல்லது. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.